வணக்கம். அக்கா வந்து துணி துவைச்சிட்டு இருக்கிறாங்க. துணி துவைச்சிக்கிட்டு இருக்கிறவங்க திடீர்னு அவங்க வந்து ஃபோனை பக்கத்துலேயே வச்சுட்டு துணி துவைக்கிறாங்க. அங்கே பாருங்கள், செவுத்து மேலே இருக்குது. துணி சோப்பையும் ஃபோனையும் பக்கத்துலேயே வச்சுக்கிறாங்க. ஃபோன் வந்துக்குது. துணி சோப்பு எடுத்து காதில் வச்சுக்கிட்டு ஃபோனை எடுத்து துணியை தீர்த்துறாங்க. அப்புறம் தான் தெரியுது ஃபோனால் துணியை தீர்த்துறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் போட்டாங்க. இங்கே பாருங்க, இதுதான் குடிமகள். ஒரு குடிமகள்னால் இதுதான், இந்த பொண்ணு தான் உதாரணம். குடித்தா குடிமகள், குடிக்கிறவன் குடிமகன். இதில் ஸ்டைல் வேறு. இங்கே பாருங்க, இந்த அக்கா ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்ப்போம். தலைவரை பாருங்கள். தலைவரை இதை போல் வச்சு தாளாட்டினா தான் தலைவருக்கு தூக்கம் வருமா. அவங்க அப்பா மடியில் வச்சு தாளாட்டுறாரு. குஷியாக இருக்கிறார் தலைவர். சூப்பரில். வாரே வா, என்ன ஒரு அற்புதமான தாளாட்டு. சோடா ஒட்டியும் அசராத ஆடிட்டு இருக்கிறா போலவா. சூப்பரு. பெருசானா முந்து முந்துன்னு காது மேலே ரெண்டு கொடுப்பான், வாங்கிக்க. பாருங்க, நம்ம ஆள் தூங்கிட்டு இருக்கிறாரு. பின்னாடி ஒருத்தர் ஸ்ப்ரே அடித்து அவர் தூங்கிட்டு இருந்தவரை கிளப்பி விட்டாங்க. என்ன ஒரு காமெடி. அடடா, கடைசியில் நெருப்பே பிடிக்கலையே. தலைவி டான்ஸ் ஆடுறாங்க. மழையில் வந்து ரீல்ஸ் பண்ணுறேன்னு வந்து வழுக்கி விழுந்துட்டாங்க. இங்கே பாருங்க, நம்ம அழகி ஆடுற ஆட்டத்தை. என்ன ஒரு இளமை, என்ன ஒரு மினுமினுப்பு. வாரே வா.
बारह की नहीं, मैंने बोलना चाहिए ना, तुमको चलना चाहिए ना।
தலைவர் எங்கேயோ போகிறாரு, ஓடுறாரு. அவர் எதோ துரத்துதுன்னு நினைக்கிறேன். என்ன துரத்துது அப்படி? ஓ,
मार दे तो बिट्टू मेरा रास्ता।
புயல் வருதுன்னு சொல்லி ஓடுறாரு. அப்புறம் கல் தடுக்குது, கல் துரத்திட்டு வருது. கல்லுலேருந்து தப்பிக்கிறதுக்கு பெரிய கல் மேலே போகிறாரு, அதுவும் துரத்திட்டு வருது. ஐயோ, ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ கஷ்டம்லாம் வரக்கூடாதே. புயல் வேகத்தில் போயிட்டு இருக்கிறாரு. ஒரு மரம் தம்பிட்டு தான் அதில் ஏறி தொத்திக்கிட்டாரு. ஆனால் ஒரு கல் வந்து மரத்தில் இடிச்சு தலைவர் விழுந்துருவார் பாருங்க. ஓச்சு போச்சு. ஐயோ, மரம் பேத்துக்கிட்டே போயிடுச்சு. கல் துரத்திக்கிட்டே வருது. திருப்பி ஒரு பெரிய கல்லுக்கிட்ட வந்து பதுங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி ப பதுங்குறாரு. கல்லுலாம் வந்து இடி இடிச்சு வந்து கீழே விழுது. ஐயோ, ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ வரக்கூடாதே. எல்லா கல்லும் வந்து நின்றுக்குது. அதில் வந்து அடித்து அந்த பெரிய கல்லே இப்போ பேத்துட்டு கிளம்புது. ஐயையோ, தலைவர் பயப்பாரா அப்படின்னு சாமர்த்தியமாக ஒரு ஒரு கல்லுக்கிட்டையும் எஸ்கேப் ஆகிறாரு பாருங்க. என்ன ட்ரிக்காக எஸ் எஸ்கேப் ஆகிறாரு. வாவ். அவ்வளோதான் காணொலி. நன்றி.